இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். இறந்தவர்களின் உடலை உரமாக்க சூரிச்சில் புதிய திட்டம், அதிர்ச்சியில் மக்கள். சூரிச்சில் வங்கியில் பணம் எடுத்து சென்ற பெண்ணிடம் கொள்ளை, போலீசாரின் அதிரடி நடவடிக்கை. தீவிரவாத குற்றச்சாட்டு சுமத்தப்படும் சிறுவர்கள் குறித்து விசேட கவனம். சுவிட்சர்லாந்தில் வீடுகள் தட்டுப்பாட்டை தீர்க்க புதிய யோசனை. சுவிஸ் அரசு அவசரகால பாதைகளை கூடுதல் பாதைகளாக பயன்படுத்த திட்டம். விண்டர்தூர் ரயில் நிலையம் அருகில் போலீசாரிடம் சிக்கிய சைக்கிள் திருடர்கள். உங்கள் வரி படிவங்களை துல்லியமாகவும் நம்பகமாகவும் நிரப்பி சிறந்த வரி தீர்வுகளை பெற்றுக்கொள்ள 10 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் கொண்ட PR accounting and controlling நிறுவனத்தை நாடுங்கள். PR accounting and controlling, உங்கள் நம்பிக்கையின் நிலையான பங்காளி. சிவா ஷிப் கார்கோ 16 வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று 21,000 வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிஸ் அரசியல்வாதிகள் நடுநிலைமை குறித்த புதிய திட்டத்திற்கு வேண்டாம் என்று வாக்களிக்குமாறு மக்களை கேட்டுக்கொள்கிறார்கள். சுவிஸ் நடுநிலைமையை பாதுகாத்தல் என்று அழைக்கப்படும் இந்த திட்டத்தை சுவிஸ் மக்கள் கட்சி தொடங்கியது. இது அரசியலமைப்பில் சுவிஸ் நடுநிலைமையை சேர்த்து அதை ஒரு நிலையான சட்டமாக மாற்ற விரும்புகிறது. வெள்ளிக்கிழமை மாநிலங்களின் பாதுகாப்பு ஆணையம் இந்த யோசனையானது நல்லதல்ல என்று கூறியது. நவம்பர் மாதத்தில் இல்லை என்று கூறிய கூட்டாட்சி கவுன்சிலோடு அவர்கள் உடன்படுகிறார்கள். இந்த திட்டம் சட்டமாக மாறினால் அது சுவிட்சர்லாந்தின் நடுநிலைமையை மிகவும் கடுமையாக்கும். இதன் பொருள் எதிர்காலத்தில் அரசாங்கம் முக்கியமான முடிவுகளை சுதந்திரமாக எடுக்க முடியாது. இந்த சட்டம் சுவிட்சர்லாந்து பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு தொடர்பாக மற்ற நாடுகளோடு இணைந்து பணியாற்றுவதை கடினமாக்கும் என்றும் ஆணையம் கவலை வெளியிட்டது. இது சுவிட்சர்லாந்தை பலவீனப்படுத்தக்கூடும். மற்றொரு பெரிய பிரச்சனை என்னவென்றால், ஐக்கிய நாடுகள் சபை அவ்வாறு கூறாவிட்டால் போர்களை தொடங்கும் நாடுகளுக்கு சுவிட்சர்லாந்து பொருளாதார தண்டனைகளை விதிக்க முடியாது. பல அரசியல்வாதிகள் இது ஒரு மோசமான யோசனை என்று நினைக்கின்றனர். ஏனென்றால் தடைகள் நாடுகள் சர்வதேச சட்டங்களை மீறுவதை தடுக்க உதவுகின்றன. உலகில் நடக்கும் மோதல்கள் காரணமாக சுவிஸ் நடுநிலைமை குறித்த விவாதம் சமீபத்திய ஆண்டுகளில் மிகவும் முக்கியமானதாக மாறியுள்ளது. சுவிட்சர்லாந்து நடுநிலையாக இருப்பதை உறுதி செய்ய SVP விரும்புகிறார். ஆனால் மற்றவர்கள் இது சிக்கல்களை உருவாக்கும் என்று நினைக்கின்றனர். இந்த சட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா இல்லையா என்பதை முடிவு செய்ய சுவிஸ் மக்கள் விரைவில் வாக்களிப்பார்கள். திங்கட்கிழமை பிற்பகல் பிப்ரவரி 17, 2025 லிக்டன்ஸ்டைன் ரைசனில் உள்ள ஒரு புகலிட மையத்தில் பல யுக்ரைனிய குடியிருப்பாளர்களிடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது.
மோதலின் போது 2 பேர் காயமடைந்தனர். ஒருவர் கத்தியால் குத்தப்பட்டு படுகாயமடைந்தார். இந்த சம்பவம் கடந்த திங்களன்று மாலை 5 மணியளவில் நேர்ந்தது. மாநில அவசர அழைப்பு மற்றும் செயற்பாட்டு மையத்திற்கு தங்குமிடத்தில் பாதுகாப்பு நிலை எஸ் உடையவர்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டதாக ஒரு அறிக்கை வந்தது. உடனே போலீசார் அங்கிருந்து சென்றனர். அவர்கள் வந்து பார்த்தபோது அவசர சேவை பிரிவினர் இருவர் காயமடைந்திருப்பதை கண்டனர். அவர்களில் ஒருவருக்கு பலத்த காயம் ஏற்பட்டதால் ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல வேண்டியிருந்தது. மற்றொருவருக்கு லேசான காயம் ஏற்பட்டது. சந்தேக நபர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே கைது செய்யப்பட்டு வடுஸ் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார். இந்த மோதலின் சரியான போக்கை போலீசார் தற்போது விசாரிக்கின்றனர். மக்களுக்கு எந்த ஆபத்தும் இருந்ததில்லை. ஜனவரி 16, 2025 ஞாயிற்றுக்கிழமை மாலை விண்டத்தூர் பிரதான ரயில் நிலையத்துக்கு அருகிலுள்ள ஒரு பைக் நிலையத்திலிருந்து 3 பேர் சைக்கிள்கள் மற்றும் பைக்குகளை திருட முயன்றனர். ஆனால் அவர்கள் தங்கள் திட்டத்தை செயற்படுத்துவதற்கு முன்பே அவர்கள் போலீசாரிடம் சிக்கி கைதாகினர். இரவு 7 மணியளவில் துவிச்சக்கர வண்டி நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சைக்கிள்களை அடையாளம் தெரியாத 3 பேர் சந்தேகத்துக்கிடமான வகையில் திருடுவதை கண்காணிப்பு கேமரா மூலம் விண்டத்தூர் நகர போலீசார் கவனித்தனர். உடனடியாக சம்பவ இடத்துக்கு ரோந்து போலீசார் அனுப்பி வைக்கப்பட்டனர். அதிகாரிகள் வந்து பார்த்தபோது 3 பேரும் பல சைக்கிள்கள் மற்றும் பைக்குகளில் பூட்டை உடைத்து செல்வதை கண்டனர். போலீசார் உடனடியாக சந்தேக நபர்களை கைது செய்தனர். 51 வயதான போர்த்துகீசியர் மற்றும் 45 அத்துடன் 37 வயதுடைய 2 சுவிஸ் ஆண்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டனர். பின்னர் போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் அவர்கள் திருடிய பைக்குகளை விற்க விரும்பியதை போலீசாரிடம் ஒப்புக்கொண்டனர். போலீசாரின் துரித நடவடிக்கையால் திருட்டு தடுக்கப்பட்டது. 3 பேரும் இப்போது நீதித்துறைக்கு பதிலளிக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் மீது புகார் கொடுக்கப்பட்டுள்ளது. நெடுஞ்சாலைகளில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க சுவிட்சர்லாந்து அரசு புதிய திட்டத்தை வகுத்துள்ளது. பொதுவாக அவசரகால போக்குவரத்திற்காக ஒதுக்கப்பட்ட அவசர பாதைகள் சில பகுதிகளில் கூடுதல் பாதைகளாக பயன்படுத்தப்பட வேண்டும் என ஆலோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. நவம்பர் 2024 மோட்டார் பாதைகளில் புதிய பாதைகள் கட்டப்பட வேண்டுமா என்பது தொடர்பில் பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. ஆனால் பெரும்பாலான மக்கள் இந்த கட்டுமான திட்டத்தை நிராகரித்தனர். அதனால் தான் போக்குவரத்தை மேம்படுத்த அரசாங்கம் இப்போது மற்றொரு தீர்வை தேடுகிறது. சில நெடுஞ்சாலைகளில் ஏற்கனவே அவசர பாதை உள்ளது. இது பொதுவாக அவசர காலங்களில் மாத்திரமே பயன்படுத்தப்படும். இப்போது போக்குவரத்துக்கு அதிக இடத்தை உருவாக்க சில பகுதிகளில் அனைத்து வாகனங்களுக்கும் திறக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீர்வு பல நன்மைகளை கொண்டுள்ளது. முதலில் இது மிகவும் மலிவானது. ஏனென்றால் புதிய சாலைகள் எதுவும் கட்டப்பட வேண்டியதில்லை. இரண்டாவதாக, உங்களுக்கு குறைவான கட்டுமானம் தேவை. ஏனெனில் அவசரகால பாதைகள் ஏற்கனவே உள்ளன. இதன் பொருள் ஓட்டுநர்கள் மற்றும் குடியிருப்பாளர்களுக்கு குறைவான சத்தம் மற்றும் குறைவான இடையூறுகள் இருக்கும். மூன்றாவதாக, இந்த அமைப்பு ஏற்கனவே உள்ள சாலைகளில் செயற்படுத்தப்படுவதால் கூடுதல் இடம் தேவையில்லை. சுவிட்சர்லாந்தில் ஏற்கனவே இந்த முறை சோதனை செய்யப்பட்டு முடிவுகள் நேர்மறையாக வந்துள்ளன. அங்கு போக்குவரத்து சிறப்பாக உள்ளது. அத்துடன் 25% குறைவான விபத்துகள் உள்ளன எனவும் தெரிய வந்தது. மத்திய சாலைகள் அலுவலகமான ஃபெட்ரோ தற்போது இந்த அமைப்பை பயன்படுத்தக்கூடிய பல இடங்களை ஆராய்கிறது. குறிப்பாக கண்டோன் ஆஃப் வார்ட், வெவே மற்றும் மொன்ரியக்ஸுக்கிடையே அவசர பாதையை சாதாரண பாதையாக பயன்படுத்த முடியுமா என்பது சரிபார்க்கப்படுகிறது. இந்த யோசனையை நடைமுறைப்படுத்த சட்டத்தில் மாற்றம் செய்யப்பட வேண்டும். பெடரல் கவுன்சில் சட்டத்தை மாற்றி அமைக்க விரும்புகிறது.
இதனால் அவசர பாதைகள் அதிகாரப்பூர்வமாக கூடுதல் பாதைகளாக பயன்படுத்தப்படுகின்றன. அதன் பிறகு எந்தெந்த நெடுஞ்சாலைகளில் புதிய முறை அறிமுகப்படுத்தப்படும் என்பது குறித்து முடிவு செய்யப்படும். புதிய பாதைகள் அமைக்க அனுமதிக்கப்படாததால் அரசாங்கம் வேறு தீர்வுகளை தேடுகிறது. சுவிட்சர்லாந்தில் போக்குவரத்தை மேம்படுத்த அவசரகால பாதைகளை பயன்படுத்துவது ஒரு சிறந்த வழி. சட்டம் மாற்றப்பட்டால் அதிக ஓட்டுநர்கள் விரைவில் இந்த தீர்விலிருந்து பயனடையலாம். சுவிட்சர்லாந்தில் வீடுகள் தட்டுப்பாட்டை தீர்க்க திட்டம் ஒன்று முன்வைக்கப்பட்டது. அதாவது சுவிட்சர்லாந்தில் வீடுகளுக்கு தட்டுப்பாடு நிலவும் அதே நேரத்தில் பல அலுவலகங்கள் வறுமையாக உள்ளதாக கூறப்படுகிறது. சுமார் 43,000 மக்கள் வாழ்வதற்கு போதுமான அளவிலான இடம் அலுவலக கட்டிடங்களில் வறுமையாக உள்ளன. சூரிச்சில் அமைந்துள்ள சுவிட்சர்லாந்தின் வர்த்தக ரீதியான ரியல் எஸ்டேட் மற்றும் முதலீடுகள் அமைப்பான CBRE அலுவலகம் 2 மில்லியன் சதுர மீட்டர் அளவிலான அலுவலகங்கள் வறுமையாக கிடப்பதாக தெரிவிக்கிறது. ஆக இந்த அலுவலகங்களை வீடுகளாக மாற்றினால் சுவிட்சர்லாந்தில் வீடுகள் தட்டுப்பாட்டுக்கு தீர்வு கிடைக்கலாம் என யோசனை முன்வைக்கப்பட்டது. என்றாலும் அதில் ஒரு சிக்கல் உள்ளது. அது என்னவெனில், கட்டிட உரிமையாளர்களுக்கு வீடுகளிலிருந்து கிடைக்கும் வருமானத்தை விட அலுவலக கட்டிடத்திலிருந்து கிடைக்கும் வருமானம் அதிகமாகும். ஆக அலுவலக கட்டிடங்கள் அனைத்தையுமே வீடுகளாக மாற்றிவிட இயலாத சூழ்நிலை இந்த திட்டத்துக்கு தடையாக உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவேளையின் பின்னர் செய்திகள் தொடரும். நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. தீவிரவாத குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படும் சிறுவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுப்பது தொடர்பில் சுவிட்சர்லாந்தின் சட்டமாதிபர் திணைக்களம் ஆலோசனை கோரியுள்ளது. பயங்கரவாத செயற்பாடுகளில் ஈடுபடும் சிறுவர்களை தண்டிப்பதற்கு போதிய அளவு சட்ட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என சட்டமாதிபர் திணைக்களம் வலியுறுத்தியுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் ஐரோப்பிய நாடுகளில் பயங்கரவாத சம்பவங்களுடன் தொடர்பு என்ற அடிப்படையில் கைதானவர்களில் 3இல் 2 பேர் 13 முதல் 19 வயது வரையிலானவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்திலும் இவ்வாறான சிறுவர் தீவிரவாத சந்தேக நபர்கள் பதிவாகியிருந்தனர். கடந்த ஆண்டு 15 வயதான சுவிட்சர்லாந்து சிறுவன் ஒருவன் தீவிரவாத குற்ற செயல்கள் தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தார். ஒவ்வொரு கண்டோன்களிலும் இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பிலான பொது தகவல்களை பரிமாறிக்கொள்வதற்கு ஒரு பொறிமுறை உருவாக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் சட்டமாதிபர் திணைக்களம் இது தொடர்பான யோசனையை முன்மொழிந்துள்ளது. பிப்ரவரி 17, 2025 அன்று திங்கட்கிழமை மதியம் சூரிச் நகர காவல்துறை சந்தேகத்துக்குரிய கொள்ளையனை மாவட்டம் ஒன்றில் அவர் குற்றம் செய்த உடனேயே கைது செய்தது. கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை பத்திரப்படுத்திய போலீசார் குற்றவாளியை உடனடியாக கைது செய்தனர். பிற்பகல் 2:15 அளவில் சூரிச் நகர காவல்துறையின் சிவில் புலனாய்வாளர்கள் பன்ஹோஃப்ஸ்திராசவில் சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொண்டிருந்த ஒரு நபரை கவனித்தனர். அவர் ஒரு குற்ற செயலுக்கு திட்டமிடுகிறாரா என்பதை கண்டறிய போலீசார் அவரை கண்காணித்தனர். சிறிது நேரம் கழித்து அந்த நபர் ஒரு கடைக்குள் நுழைந்தார். அங்கு அவர் ஒரு பெண்ணை அணுகி திடீரென அவரது முகத்தில் பெப்பர் ஸ்ப்ரே தெளித்து அவரிடமிருந்து பணம் அடங்கிய கவரை பறித்துவிட்டு தப்பிக்க முயன்றார். ஆனால் அவரது தப்பிப்பு நீண்ட காலம் நீடிக்கவில்லை. குற்றவாளி கடையை விட்டு வெளியேறியவுடன் அவரை போலீசார் தடுத்து நிறுத்தி கைது செய்தனர். தேடுதலின் போது அவசரகால சேவைகள் அவர் சமீபத்தில் திருடிய பல்லாயிரம் யூரோக்கள் ரொக்கத்தை கண்டுபிடித்தனர். கைது செய்யப்பட்ட 38 வயதான சுவிஸ் நபர் முதல் விசாரணையின் போது தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டார். அந்த பெண் முன்பு வங்கியில் பணம் எடுப்பதை அவர் கண்காணித்தது பின்னர் விசாரணையில் தெரிய வந்தது. சரியான நேரத்தில் அவளிடமிருந்த பணத்தை திருடுவதற்காக அவன் அவளை பின்தொடர்ந்தான். இந்த சம்பவத்துக்கு பிறகு சூரிச் நகர காவல்துறையினர் இதுபோன்ற திருட்டுகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கான முக்கியமான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மக்களுக்கு நினைவூட்டுகிறார்கள். 1. வங்கியிலிருந்து பணம் எடுக்கும் போது உங்கள் சுற்றுப்புறம் தொடர்பில் கவனமாக இருங்கள். 2. முடிந்தால் நீங்கள் நம்பும் ஒருவரோடு செல்லுங்கள். 3. உங்கள் வீட்டிற்குள் நுழையும் போது கவனமாக இருங்கள். அத்துடன் உங்களை பின்தொடரும் அந்நியர்களை கவனியுங்கள். 4. உங்கள் பணத்தை உள்ளே பாக்கெட்டில் அல்லது நன்கு பூட்டிய கைப்பையில் பாதுகாப்பாக வைத்திருங்கள். இவற்றை கவனிக்காமல் விட்டுவிடாதீர்கள். 5. நீங்கள் கண்காணிக்கப்படுவது போல் உணர்ந்தால் உடனடியாக வங்கி ஊழியருக்கோ அல்லது காவல்துறையினருக்கோ தெரிவியுங்கள். போலீசாரின் துரித நடவடிக்கையால் குற்றவாளி பிடிபட்டு பணம் பறிமுதலானது. அந்த நபர் செய்த மற்றைய சாத்தியமான குற்றங்கள் பற்றிய விசாரணை இன்னும் நடக்கிறது. சுவிட்சர்லாந்து மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் டிசம்பர் 2024 புதிய ஒப்பந்தங்களை முடித்தன. ஆனால் இந்த ஒப்பந்தங்கள் இன்னும் உறுதியாக செல்லுபடியாகவில்லை. இது நடைமுறைக்கு வருவதற்கு இன்னும் சில தடைகள் உள்ளன. ஐரோப்பிய ஒன்றியம் அனைத்து பகுதிகளிலும் சர்வதேச ஒப்பந்தங்களை சொந்தமாக முடிக்க முடியாது. சில சந்தர்ப்பங்களில் தனிப்பட்ட ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஒப்புக்கொள்ள வேண்டும். சுவிட்சர்லாந்துடனான புதிய ஒப்பந்தங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தின் அதிகாரங்களுக்கு அப்பாற்பட்டால் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளின் பாராளுமன்றங்கள் அவற்றை உறுதிப்படுத்த வேண்டும். இந்த ஒப்பந்தங்களை உறுதிப்படுத்துவதற்கு எந்த ஐரோப்பிய ஒன்றிய நிறுவனங்கள் பொறுப்பு என்பது இன்னும் தெளிவாக இல்லை. ஒவ்வொரு ஐரோப்பிய ஒன்றிய நாடும் இதை தனித்தனியாக முடிவு செய்ய வேண்டும் என்றால் இதற்கு நிறைய நேரமாகலாம். ஐரோப்பிய ஒன்றியத்தில் மாத்திரமல்ல, சுவிட்சர்லாந்திலும் ஒப்பந்தங்கள் இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. சுவிஸ் மக்கள் இதை வாக்கெடுப்பில் முடிவு செய்ய வேண்டும். பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதற்கு எதிராக மக்கள் வாக்களித்தால் ஒப்பந்தம் தோல்வியடையலாம். சுவிட்சர்லாந்துக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக இருந்த போதிலும் புதிய விதிகள் உடனடியாக பொருந்தும் என்று அர்த்தமல்ல. ஒப்பந்தம் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு மாதங்கள் அல்லது வருடங்கள் கூட ஆகலாம் என கூறப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் இறுதி சடங்குகளுக்கு தற்போது இரண்டு வழிகள் மாத்திரமே உள்ளன. பாரம்பரியமாக சவப்பெட்டியில் அடக்கம் செய்யும் முறைமை, மற்றையது தகனம் செய்யும் முறைமை. ஆனால் சூரிச்சில் ஒரு புதிய முறை விரைவில் அனுமதிக்கப்படலாம். அது இறந்தவர்களை உரமாக்குதல் முறை. இது டெரேமேஷன் என்று அழைக்கப்படுகிறது. டெரேமேஷன் என்பது இறந்தவரின் உடல் இயற்கையாகவே ஊட்டச்சத்து நிறைந்த மண்ணாக மாற்றப்படும் ஒரு செயல்முறையாகும். மரச்சில்லுகள், வைக்கோல் மற்றும் பிற தாவர பொருட்கள் போன்ற கரிம பொருட்கள் பயன்படுத்தப்படும். செயல்முறை பல வாரங்கள் எடுக்கும் போது நுண்ணுயிர்கள் மெதுவாக உடலை உக்கச் செய்கின்றன. இறுதியில் முடிவு தாவரங்களை வளர்க்க பயன்படும் மண்ணாக மாறுகிறது. ஒரு குடிமகனின் வேண்டுகோளின் மூலம் இந்த யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. சூரிச் கண்டோனல் பாராளுமன்றம் தற்போது இந்த முன்மொழிவுக்கு பெரும்பான்மை வாக்குகளுடன் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த புதிய யோசனையை பற்றி எல்லோரும் ஆர்வமாக இருப்பதில்லை. குறிப்பாக வலதுசாரி கட்சிகள் மற்றும் மதக்குழுக்கள் இறந்தவர்களை உரமாக்குவதை எதிர்க்கின்றன. இந்த முறை இறந்தவர்களின் கண்ணியத்தை மீறுவதாக அவர்கள் வாதிடுகின்றனர். இந்த முறைமையானது இறந்தவர்களின் கண்ணியத்தை மீறுவதாக அவர்கள் வாதிடுகின்றனர். அவர்கள் ஒரு கேள்வியையும் கேட்கின்றனர். இதன் விளைவாக வரும் பூமிக்கு என்ன நடக்கும் என்ற கேள்வியையும் எழுப்புகின்றனர். இருப்பினும் ஆதரவாளர்கள் பாரம்பரிய புதைகுழிகளை சுற்றுச்சூழலுக்கு உகந்த மாற்றாக டெரேமேஷன் முறையை பார்க்கின்றனர். இந்த செயல்முறை தகனத்தை விட குறைவான ஆற்றலை பயன்படுத்துவது மாத்திரமல்லாமல் கல்லறையில் ஏற்படும் இடப்பற்றாக்குறைக்கும் தீர்வாக அமையும் என்கின்றனர். சூரிச்சில் டெரேமேஷன் உண்மையில் அனுமதிக்கப்படுமா என்பது இன்னும் உறுதியாக இல்லை. இந்த பிரேரணை இன்னும் கூடுதலான அரசியல் நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டியுள்ளது. எல்லாம் சரியாக நடந்தால் இயற்கையான மற்றும் நிலையான பிரியாவிடையை விரும்பும் மக்களுக்கு இந்த புதிய அடக்கம் முறை விரைவில் சட்டபூர்வ விருப்பமாக இருக்கும். பாரம்பரியம், நெறிமுறைகள் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த தீர்வுகளுக்கான விருப்பம் ஆகியவற்றுக்கிடையே இந்த அசாதாரணமான அடக்கம் பற்றிய விவாதம் நிச்சயமாக தொடரும் என எதிர்பார்க்கலாம்.
இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swiss tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.